தக்கோலத்திலிருந்து என் ஜலநாதன் ஐயா அவர்கள் வழமை போல சிவப்பிரகாச சுவாமிகள் இயற்றிய நன்னெறி பாடல் எண் 17 விரிவிரியோடு வழங்க வருகின்றார். தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் உத்தரமேரூரிலிருந்து. வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் என் வணக்கம்.
வணக்கம் ஐயா.
சிவப்பிரகாச சுவாமிகள் இயற்றிய நன்னெறி எனும் தலைப்பில் என்னுள் பதிந்த நன்னெறியில் உள்ள பாடலையும் பொருளையும் வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. சிவப்பிரகாச சுவாமிகள் இயற்றிய நன்னெறி பாடல் 17. எந்தை நல்கூர்ந்தான் இரப்பார்க்கு ஈந்து என்றவன் மைந்தர் தம் ஈகை மறுப்பரோ? பைந்தொடியீ நின்று பயன் உதவி நில்லா அரம்பையின் கீழ் கன்றும் உதவும் கனி. எந்தை நல்கூர்ந்தான் இரப்பார்க்கு ஈந்து என்றவன் மைந்தர் தம் ஈகை மறுப்பரோ? பைந்தொடியீ நின்று பயன் உதவி நில்லா அரம்பையின் கீழ் கன்றும் உதவும் கனி. பைந்தொடி பசும் பொன்னால் ஆன வளையல்களை அணிந்தவளே, எந்தை இரப்பார்க்கு ஈந்து நல்கூர்ந்தான் என்று எங்கள் தகப்பனார் யாசிப்பவர்க்கு ஈந்து வறுமை அடைந்தார் என்று அவன் மைந்த தம் ஈகை மறுப்பரோ? அவனுடைய புதல்வர்கள் கொடுப்பதை கைவிடுவார்களோ? விடமாட்டார்கள், கொடுத்து கொண்டு இருப்பார்கள். நின்று பயன் உதவி நில்லா, நின்று கொண்டு இலையும் காயும் ஆன பயனை கொடுத்து அதனால் அழிவை அடைந்த அரம்பையின் வாழை மரத்தின் கீழ் கன்றும் கீழே நிற்கின்ற கன்றும் கனி உதவும் பழத்தை கொடுக்கும். அதாவது தங்கள் தந்தை யாசிப்பவர்களுக்கெல்லாம் கொடுத்து வறுமை அடைந்தார் என்று எண்ணி அவருடைய புதல்வர்கள் கொடாமல் இருப்பார்களோ? கொடுப்பார்கள். எப்படி என்றால், இலையும் காயும் கொடுத்து அழிந்த வாழையின் கீழே தோன்றிய கன்றும் மரமாகி காயும் இலையும் கொடுத்து உதவுகிறது. மீண்டும் பாடலை பார்ப்போம். எந்தை நல்கூர்ந்தான் இரப்பார்க்கு ஈந்து என்றவன் மைந்தர் தம் ஈகை மறுப்பரோ பைந்தொடி நின்று பயன் உதவி நில்லா அரம்பையின் கீழ் கன்றும் உதவும் கனி. இத்துடன் இன்று நிறைவு செய்து தொடர்ந்து வரும் நாட்களில் நன்னெறியில் உள்ள பாடலையும் பொருளையும் பார்ப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது சிவபிரகாச சுவாமிகள் இயற்றிய நன்னெறி பாடல் எண் 17. சிறப்பாக தொகுத்து வழங்கியவர் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜெகநாதன் ஐயா அவர்கள். மிக்க நன்றிகள் ஐயா. மீண்டும் இணைந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம் பல்சுவை கதம்ப நிகழ்ச்சி. இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.